சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கட்சியிலிருந்து அடுத்தடுத்து விலகுவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் சேலம் மாநகர் நாம் தமிழர் கட்சியின் வீர தமிழர் முன்னணி மாவட்ட செயலாளர் வைரம் அந்த கட்சியிலிருந்து விலகிவிட்டார். சீமான் மீது குற்றச்சாட்டை முன்வைத்து நேற்று தங்கம் உட்பட பல்வேறு மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிரடியாக விலகிக் கொண்டே செல்கிறார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. இது நாம் தமிழர் கட்சிக்கு நெருக்கடியாக மாறி உள்ளதாகவும், இதனால் அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி தனித்து விடப்பட்டு வருவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருவது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.